Praise the Lord. நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாக இருக்க முடியும், உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான் என்று சொல்லி எஸ்தர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் மொர்தெகாய் எஸ்தருக்கு சொல்லி அனுப்புகிறதை நாம் வாசிக்கிறோம். மொர்தெகாய் சூசானுக்கு சிறைப்பிடித்துக் கொண்டு போகப்பட்ட யூத குடும்பத்தை சார்ந்தவன். அவன் தன் சிறிய தகப்பனுடைய மகளை தன் மகளாக எடுத்து வளர்த்து ராஜாத்தியாகிய வஸ்தி இழந்து போன அந்த மேன்மைக்குரிய இடத்திலே அவளை அமரப்பண்ணுகிறதுக்கு பிரயாசப்பட்டான். கர்த்தர் கிருபை கூர்ந்தார். எஸ்தர் ராஜாத்தியும் அந்த மேன்மைக்குள்ளாய் அமர்ந்தாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த காலங்களிலே யூத ஜனத்துக்கு ஒரு பேரழிவை ஆமான் உண்டு பண்ணினான். அந்த பேரழிவிலிருந்து அவளை தப்புவிக்கிறதுக்காக ராஜ மேன்மைக்குள்ளே அமர்ந்திருக்கிற எஸ்தர் ராஜாத்திக்கு மொர்தெகாய் இந்த வார்த்தை சொல்லி அனுப்புகிறான். எஸ்தர் ராஜாத்தி இந்த பெரிதான ராஜ மேன்மையை தன்னுடையதாகவும் தன் சுயநலத்துக்காக அதை எண்ணாமல் அதை யூத ஜனத்தினுடைய ரட்சிப்புக்காக அவள் பிரயாசப்பட்டு சட்டத்தை மீறி ராஜ சமூகத்துக்கு கடந்து போனால் தேவன் கிருபை கூர்ந்தார், வெற்றி அடைந்தாள். யூத ஜனங்கள் பேரழிவுக்கு தப்புவிக்கப்பட்டார்கள். பிரியமானவர்களே, நாமும் இன்றைக்கு ஒரு பெரிதான மேன்மையை கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் நாம் பெற்றிருக்கிறோம். இதுதான் நாம் அடைந்திருக்கிற பெரிதான ரட்சிப்பு. இதுவே நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு ராஜ மேன்மை. இந்த ராஜ மேன்மைங்கிறது சுயநலத்துக்காக நாம் எண்ணாதபடி நாம் அந்த ரட்சிப்பிலே நிலைத்திருந்து பிறருடைய ரட்சிப்புக்காக நாம் பிரயாசப்படும் போது தேவன் ஒரு கூட்ட மக்களை இந்த உலகத்தின் அழிவுக்கு தப்புவித்து அவர் பாதுகாத்து நம்மையும் அந்த கூட்டத்தையும் நித்தியத்திலே சேர்க்கிறவராக இருக்கிறார். என பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்குள்ளே பிரயாசப்படுவோம், ரட்சிப்பிலே நிலைத்திருப்போம், பிறரையும் ரட்சிப்புக்குள்ளே வழிநடத்துவோம். இம்மைக்குரிய வாழ்க்கையிலும் தேவன் நம்மை உயர்த்தி குறைவின்றி ஆசீர்வதிப்பார். ஆமென்.